ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
வணக்கம், ALP ஜோதிடர் பவானி முத்துசாமி. எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்றது இல்லாதவங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு ஏதோ ஒரு வகையில் எல்லாரும் பாதிப்புக்கு சந்திச்சுட்டு தான் இருக்கோம். அப்படி பார்க்கும்போது எல்லாத்துக்குமே மனசில் வரக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, ஜோதிடம் பார்க்கலாம், நமக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதுலேயும் ALP ஜோதிட முறை அப்படின்றது ரொம்ப துல்லியமாக சொல்லக்கூடியது. உங்களுக்கு எவ்வளவு காலகட்டம் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும், எப்போ சரியாகும் அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும். அப்படி தெரிஞ்சிக்கும் பொழுது எல்லாரும் கேட்குற முதல் விஷயம், இதற்கு என்ன பரிகாரம்? பரிகாரம் செஞ்ச உடனே எல்லாத்தையும் மாற்றிட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே யாருமே பிரச்சனைகளோடு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாவற்றையும் மாற்றிட்டு எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்க முடியும். ஆனால் நம்ம படத்தை க கடவுளாக இருக்கும்போது நமக்கு எதெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கோ அதை நம்ம அனுபவிக்கிறதுக்கும் அதுக்குள்ள விதிகளை வச்சு தான் நமக்கு வந்து ஜாதகம் படைச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம ஜாதகத்தில் நம்ம ALP முறையை கண்டுபிடிச்ச Pothuvudaimoorthy ஐயா அவர்கள் வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. விதி மதின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ரெண்டு விதமான பிரச்சனைகள் வரக்கூடும். விதியால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மதியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைன்னு. விதியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அப்படின்றது நாம் அதை அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும். அதற்கு பரிகாரங்கள் செய்தாலும் அது வந்து நம்ம திருப்திக்காக செய்கிறதே தவிர அதற்குண்டான தீர்வுகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. அதுவே மதியால் ஏற்படக்கூடிய பரி பிரச்சனைகள் அப்படின்னும் போது அது நமக்கு நாமே நாம் ஏற்படுத்திக்கூடிய பிரச்சனை. யார் ஜாதகரோ அவர் தான் அந்த பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருப்பார். அப்போது அவர் தன்னை சரிப்படுத்தி கொண்டால் அந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு காண முடியும். அதற்கான பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அவருக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகர், ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கக்கூடியவர், ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர். அவருக்கு வந்துட்டு அவருடைய ஜாதக அமைப்பில் Kanni லக்னம் போயிட்டுருக்கு, ஹஸ்த நட்சத்திரம் நடந்துட்டுருக்கு. ஹஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதம் போயிட்டுருக்கு. அவருக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிர பகவான் அப்படின்றவர் வந்து கோச்சாரத்தில் ஒரு மாதம் வந்துட்டு எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவருடைய லக்னத்திற்கு எட்டாம் இடமான Mesham த்தில் இருக்கார். அந்த ஒரு மாத காலம் அவருக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்துட்டு பள்ளி பள்ளிக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லை. ஒரு கதவை சாத்திட்டு உள்ளவே உட்காந்துட்டு படிக்க போகிறதுக்கான விருப்பம் இல்லை, தான் போக விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் அவருக்கு பள்ளியில் வந்து எல்லாமே செஞ்சு தர தயாராக இருக்காங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்ன்றனால அவரோட படிப்பு மேலே அக்கறை எடுத்துக்கணுன்ட்டு. ஆனால் இவர் போக விரும்பலைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாத காலம் வெளியில் வரல.
அப்போ அவருக்கு வந்து அவங்க பெற்றோர்கள் வந்து மலர் மருந்து அப்படின்ற ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னு கேட்டப்போ நாம் அதை கொடுத்தோம். அது அவருக்கு ஏன் வேலை செஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு பிரச்சனை வந்து விதியில கிடையாது, மதியில. ஏன்னா அவர் லக்னத்திற்கு தான் இரண்டாம் அதிபதி எட்டுல இருந்தார். அதனால அவருக்கு தன் அவரே தான் ஒரு பிரச்சனைக்கு காரணமே தவிர அவருக்கு படிப்புன்றது பிரச்சனையே இல்லை. அதனால அவருக்கு அந்த விஷயம் வந்து கொடுத்தோம். மறுபடியும் பள்ளிக்கு போக ஆரம்பிச்சாரு. எல்லா எக்ஸாம்ஸும் எழுதி இன்னைக்கு வந்து முடிச்சுட்டு எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சு, நல்லபடியாக எழுதி முடிச்சிட்டாரு. அதனால யாருக்கெல்லாம் வந்து பரிகாரம் கேட்கும்போது ALP ஜோதிடர்கிட்ட இதுக்கு நிஜமா பரிகாரம் செய்தால் சரியாகுமா, இல்லை நான் இந்த இந்த விஷயத்த வந்து நான் கடந்து தான் போக வேண்டுமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் பரிகாரங்கள் மட்டுமே எல்லாத்தையும் செய்து கொடுத்துரும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. அது ALP ஜோதிட முறையில் அவர் ரொம்ப துல்லியமாக எங்கள் குருநாதர் கணிச்சு வச்சுருக்காங்க. எதெல்லாம் சரி பண்ண முடியும், எதெல்லாம் நம்ம விதிப்படி அனுபவித்தாக வேண்டும் என்று. இந்த தகவலை இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.